தலைவனுக்கு எப்படி தான் இவ்வளோ ஃபேன் பேஜ் வருதுன்னு தெரியல. சொல்லப்போனால் ஐயோ வேற லெவலியா நீ தலைவனுக்கு எப்படி தான் அந்த ஃபேன் பேஜ் இவ்வளோ அப்படியே அந்த தலைவன் குமிஞ்சானாவே அங்கே குமிஞ்சிருது. சொல்லப்போனால் தலைவன்கிட்ட குமிறாங்க. அப்புறம் பார்த்தா இன்னும் ஸ்ப்ரெட் ஆகி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாருமே குமிஞ்சாராங்க. ஏதோ எப்படி தான் என்னையா பண்ணுற நீ, இல்லை என்னதான் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு எனக்கே நம்ம தலைவன் வந்துட்டு ஒரு காலேஜுக்கு போயிருக்காப்புல. சொல்லப்போனால் அந்த காலேஜ் மீட் அந்த ஒரு உள்ளே போகிறதும் சரி வெளியில் வரதும் சரி முடியல தலைவனால. ஐயோ அவரே எங்கடா போயிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி அந்த முடிஞ்சு. சொல்லப்போனால் அங்கே போய் அந்த லுக்கு, அந்த மணி ப்ரோக்கு இருந்த லுக்கே தனி. அந்த பிளாக் கலர் கண்ணாடி, சாண்டில் கலர் அந்த shirt, white colour pant, black colour shoe, ஐயோ செம்ம. யாருமே அந்த மாதிரி மேட்சிங் போட்டது இல்லை. நானும் இந்த மாதிரி போட்டே நான் பார்த்தது கிடையாது. சொல்லப்போனால் அந்த மேட்சிங் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. சொல்லப்போனால் வேற லெவலு. ஆனால் அந்த க்ரௌட் இருந்துச்சு பாருங்க. அந்த ஃபேன் பேஜ் எப்படி தான் இவ்வளோ ஃபேன் பேஜ் ஆச்சு அப்படிங்கிறதே சத்தியமாக தெரியல. எனக்கு தெரிஞ்சு Archana கூட இவ்வளோ ஃபேன் பேஜ் சத்தியமாக கிடையாதுங்க. சொல்லப்போனால் சத்தியமாக ஃபேன் பேஜ் இவ்வளோ ஃபேன் பேஜ் கிடையாது. மணி ப்ரோக்கு இருந்த ஃபேன் பேஜை விட Archanaக்கு கிடையவே கிடையாது. சொல்லப்போனால் Archanaக்கு ஃபேன் பேஜ் இல்லைனாலும் அவங்க டைட்டில் வின்னர் அடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தான் எல்லாருமே ஃபேன் பேஜ் அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாலும் மணி ப்ரோக்கு தான் இருக்கிறதுலே உண்மையுமே ஃபேன் பேஜ் அதிகம். சொல்லப்போனால் எப்படி தான் உங்களுக்கு ஃபேன் பேஜ் வந்துச்சு, எப்படி தான் அங்கேருந்து ஷோ நான் பார்த்தோன்னே கதட்டிட்டேன். சொல்லப்போனால் ஃபேன் பேஜாக இருந்தாலும் அந்த க்ரௌடு எல்லாமே, அந்த லுக்கு, அங்கே டான்ஸ் ஆனாங்க. சொல்லப்போனால் மணி ப்ரோக்கு முன்னாடி வரவேற்பு வர மாதிரி டான்ஸ் ஆடி சாங் போட்டு டான்ஸ் ஆடி அது செம்ம, அது ஒரு வைப்பு. அந்த ஸ்டெப்பு, நான் ரெடி தான் வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா, அந்த மாதிரி சாங்கு. நம்ம மணி ப்ரோக்கு வந்து Vijay ப்ரோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து நம்ம தலைவனுக்கு கொடுத்துருக்காப்புல. சொல்லப்போனால் சூப்பராக இருந்துச்சு. சொல்லப்போனால் அது இல்லாமல் நம்ம மணி ப்ரோ இருந்துக்கிட்டு அந்த ஒரு கண்ணாடி போட்டு லாஸ்ட் ஃபைனலில் வந்துட்டு ஒரு டான்ஸ், அதே சாங்க்கு ஒரு டான்ஸு சொல்லப்போனால் அந்த காலேஜில் சொல்லப்போனால் சூப்பராக இருந்துச்சு. சொல்லப்போனால் அவங்க ஆனால் ஃபேன் பேஜ் தான் எப்படி இவர் கொண்டு வந்தார், எப்படி இவ்வளோ ஃபேன் பேஜ் வந்துச்சுங்கிறதே சத்தியமாக யாருக்குமே தெரில. எனக்கே சுத்தமாக தெரில. நானே ஐயோ என்னடா அவ்வளோ ஃபேன் பேஜ் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் தரமாக செஞ்சுட்டாப்புல சொல்லப்போனால். ஆனால் ஃபேன் வேறு லெவல். மணி ப்ரோ செம்ம, நீ தான் கெத்து. சொல்லப்போனால் நிறையா நிறையா காலேஜில் சொல்லப்போனால் meetup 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 meet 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 judge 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 chef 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 அப்படின்ட்டு எல்லாமே சீஃப் கெஸ்ட்டு எல்லாமே நம்ம மணி ப்ரோ அதிகபட்சம் இருக்கிறதுலையே bigg boss ஹவுஸில் இருந்ததுலேயே அதிகமாக சீஃப் கெஸ்ட்டாக போனது வந்துட்டு நம்ம மணி ப்ரோ மட்டும்தான். வேறு யாருமே கிடையாது. மணி ப்ரோ மட்டும்தான் போயிருக்காப்புல. ஐயோ தரமையா வேற லெவலு சூப்பர் சொல்லப்போனால்.